வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sun Pharmaceutical Industries 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும். நிறைய ஸ்டாக்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. ஒரு 5 years analysis, 5 years calculation பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அதாவது 2015 to 20, 20 to 25 அப்படி நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், NIFTY 50யில் வந்து மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து அவங்களுடைய பீக் ரெசிஸ்டன்ஸை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே தான் சன் ஃபார்மஸ்டிக்கலும் அவங்களுடைய பீக் ரெசிஸ்டன்ஸை அடைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ நம்ம வந்து கரண்ட்டாக இருக்கக்கூடிய 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1965னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1700 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பெக் டிடிஎம்மும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெகட்டிவ்ல இருக்கு. பிகி ரேங்கிங் நம்மளோட ஃபார்முலாவில் வரக்கூடியதும் அதுவும் நெகட்டிவாக இருக்கு. ஸோ இப்போ நெகட்டிவாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் நம்ம பார்க்குறோம். பார்ப்போம் சப்சிக்வெண்ட்டாக இவங்க எப்படி பிஹேவ் பண்ண போகிறாங்கன்னு. நெட் கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ ரேஷியோ பார்க்கும்போது நமக்கு, அதாவது நெட் கேஷ் ஃப்ளோ ரேஷியோ பார்க்கும்போது பாசிட்டிவாக தான் இருக்குது. போன வருஷம் NIFTY 50யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து -14% அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து 0.74 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க 2026க்கு. அதே மாதிரி 2027க்கும் 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2026க்கு 2.3%, 2.3% தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய 2026க்கு நம்ம பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 2025ல ஹை அண்ட் லோ பிஹேவியர் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஏன்னா இது நமக்கு ஒரு கைடன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
2025ல ஜனவரி மாதம் ஹை வச்சிருக்கிறான் 1903. அதே மாதிரி லோ வந்து செப்டம்பர் மாதம் 1548 வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இது பேட்டர்னாக இருக்கு அப்படின்னு சொன்னால், ஜனவரி ஹை வச்சிருக்கிறான் வைக்கிறான், அதுதான் அவனுடைய பேட்டர்னாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்துக்குள்ள அவன் எப்போதுமே ஹை வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். 2026க்கு நம்ம எந்தெந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து கவனத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1722. இப்போ அவன் 1722 கீழே பிரேக் பண்ணியிருக்கிறான். இது இந்த கரெக்டிவ், இது வந்து ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டாக மாறுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது S1 1540, S2 1367, S3 1185. Suppose இவன் வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னு வச்சுக்குவோம், பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணுறான்னு வச்சுக்குவோம். பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணுறான், 1722ங்கிறது பிரேக் பாயிண்ட், அதை பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னாக்க R1ங்கிறது 1829லேருந்து 1895. ஆல்ரெடி அவன் R1ஐ டச் பண்ணிட்டு தான் இப்போ பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சிருக்கிறான். சப்போஸ் இவன் சப்சிக்வெண்ட்டாக வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது R1 1829லேருந்து 1895, R2 2007லேருந்து 2077, R3 2184லேருந்து 2250. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.